வச்சா குடுமி அடிச்சா மொட்டை பாக்கல, கிட்டத்தட்ட ஐயா எடப்பாடியாரோட நிலைமையும் ஆல்மோஸ்ட் அதே தான். இவங்க பேசுறது மட்டும் அவர் காதுல விழுந்துச்சுன்னா ஐயா எவ்வளவு ஃபீல் பண்ணுவாரு. இவங்க கூட எவ்வளவு வேதனையா இருந்தாலும் பரவாயில்லப்பா தாங்கிக்கலாம். ஒரே ரோதனையா போச்சு இவங்க கூட. முதல்ல உங்க பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வாங்க ஐயா, அதுக்கப்புறம் நீங்க எங்க பஞ்சாயத்துக்கு வரலாம். ஏன்னா அண்ணன் இங்க ஒருத்தர் இருக்காருல்ல, அந்த அண்ணன் என்ன சொன்னாரு, எடப்பாடிய எந்த காரணத்தை முத கொண்டு அண்டை விட மாட்டோம் அப்படின்னு ஆடு ஆடுன்னு ஆடுனாப்புல இல்ல. ஆனா மேல இருக்கிறவங்களும் அப்படி பேசுனா பரவாயில்லையா, மேல இருக்கிறவங்க ஐயா எடப்பாடியார் கொண்டே புடிச்சு கூட்டணிக்கு வா கூட்டணிக்கு வா கூட்டணிக்கு வான்னு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறாங்க. இவர் இங்க பதனி பதனின்றாரு, அவங்க இங்க பழனி கண்டே மாமா புள்ளா பேசுவேனா அப்படின்ற மாதிரியே அவங்க ஐயா கிட்ட இதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் என்னதான் முடிவு பண்ணுவார் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள. இப்ப புதுசா வந்திருக்கிறது என்னன்னா, மேல இருந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு மேல இருக்கிறவங்க காரணம் இல்ல, இவர் போன சமயம் பார்த்து இங்க இருந்து சில பேர் போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கு மேல இருந்து ரிப்ளை வருது, போய் அந்த ஆளை நோண்டி பாரு நோண்டி பாரு, அதோட சேர்த்து போண்டியெல்லாம் ஆக்க மாட்டாங்க ஆண்டி ஆக்கிடுவாங்கன்னு போட்டும் பாரு. ஓகே கேட்டா சரி, கேட்கலன்னு வைங்க தோண்டி போட்டுரு அப்படின்னு சொல்லி தூது அனுப்புறதுக்காக தயாரா உட்கார்ந்துருக்காங்களாம் இங்க. ஆனா இவரு நான் செயலுக்கு போனாலும் பரவாயில்ல மறுபடியும் இவங்க கூட சேர மாட்டேன் அப்படின்றதுல அவர் தெரியும். பக்கத்துல போகவே கூட இருக்கிறவங்கள பயப்படுறாங்களா, வெளியில நின்று கையை பசஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம. அப்படி என்ன பண்ணாங்க, யாரு தூது போனா பத்து ரூபா.
Taste Daily. Taste the Daily.
அதே வணக்கம், இது மதியம் திருப்பா கூப்தடி கோப்பு. எங்க தூது போறது, நாம போற கேப்ல ஏதாவது தோது வந்து ஒத்து போயிட்டானா என்ன பண்றதுன்னு போறதுக்கு முன்னாடி தான் ஒரு பெரிய வேலையை பார்த்துட்டு போயிட்டாப்லையே. இது மூணு மாசத்துக்கு தாங்க, எவனும் என்ன நினைச்சாலும் சேர்க்க முடியாது. லண்டனுக்கு போறதுக்கு முன்னாடி வேட்டி ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு அண்ணன் போட்டு உடைச்சாப்புலைய. அப்படியே அன்றாயிரம் அவுத்து போட்டுச்சு, ஆண்ட்ராய்டு அவுட்டு போட்ட மாதிரி அப்படியே பேசினாப்புலையப்பா. இனிமே எவனாச்சும் உள்ள போய் பக்கத்துல ஏதாவது பேச முடியுமா அவர்கிட்ட? என்னென்ன பேசுனாப்புல ஐயாவை, அது ஒரு தற்கூரின் ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிட்டாப்புல. இதெல்லாம் இனிமே சேரணும் நினைச்சாலும் நம்ம சொன்ன வார்த்தை ஒவ்வொன்று கண்ணு முன்னாடி வந்து போகுவோம் இல்லையா? இது வரைக்கும் சொன்னதை கூட அவங்க எதையாச்சும் மறந்து இருப்பாங்க, இல்ல மரம் கடிச்சிருப்பாங்க. ஆனா வாழ்க்கை முழுசா மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு சம்பவத்தை அண்ணன் இங்க செஞ்சுட்டு போயிட்டாப்புல. இப்ப ஆனா இங்க இருக்கிறவங்க, அதாவது அந்த சைட்ல இருக்கிறவங்களும் சரி இந்த சைட்ல இருக்கிறவங்களும் சரி, ஏற்கனவே ஐயா கிட்ட ஐயா அவங்களத்தான் நம்ம சேர்க்க வேண்டாம், நம்ம கூட இருந்தவங்களையாவது நம்ம சேர்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லி முன்னாடி இருந்தவங்க ஒரு அஞ்சாறு பேர் அவங்க போயிட்டு உட்காந்து ஐயாவுக்கு அந்த இது அறிவுரையெல்லாம் சொல்லி எதையாச்சும் தேத்தலான்னு பார்த்தாங்க. ஆனா ஐயா ரொம்ப தெளிவுரையா சொல்லி அனுப்பிச்சிருக்காப்புல. போனது போனதுதான், அதுவும் இல்லை இதுவும் இல்லை. இருந்தா இருங்க, இல்லையா உங்களுக்கு கட்சியை நடத்தணுமா நடத்திக்க, நான் போறேன் நீ நடத்திக்க, நீ முடிஞ்சா நடத்திதான் பாரு அப்படின்ற மாதிரி அவர் அங்கனுக்குள்ள சொல்ல, என்னையா இளவு இது, என்ன சொன்னாலும் எடுத்துக்க மாட்டேங்கிறாப்புல, எப்படிதான் நம்ம பொழப்பு ஓட்டுறது அப்படின்னு அவங்க புலம்பிக்கிட்டே வெளியில வந்தாங்க. ஆனா இப்போ இந்த பக்கம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அண்ணே லண்டனுக்கு போன டைம். அண்ணே லண்டனுக்கு எதுக்கு போனாருன்றது அது நமக்கு தேவையில்ல, போயிட்டாரு. எப்பா இந்த கேப்பு தாயா நமக்கு கொஞ்சம் தேவைப்பட்டது, இந்த கேப்பை நம்ம யூஸ் பண்ணி நாம என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை பண்ணி முடிச்சுட்டு கீழே அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஒண்ணு அவங்களோட தோதுக்காலாம் இல்லை. அண்ணன் இருக்கும்போது லண்டன்ல இருந்தாலும் அதையெல்லாம் அவர் விட மாட்டாரு, இடையில பிளாக் செயினை போட்டு அறுத்துருவாப்புலன்னு வைங்க. அந்த பக்கம் வேற கட்சி ரீதியா, அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இப்ப எல்லாரும் தயாராகிட்டு இருக்காங்க, ஆல்மோஸ்ட் தயாரு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நாம என்ன பண்ணலாம்? ஏன்னா இருபத்தி நாலுல இப்ப நாடாளுமன்றத்தில், இதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்றம், அந்த பத்தொன்பதாவது நாடாளுமன்றத்துல பக்கபலமா நின்னது ஐயா edappadi palanisamy, ஐயா மோடி கூட அவர் தான் நின்னார். இந்த பக்கம் அவரும் அந்த பக்கம் சிண்டு, வேற ஆளுகளே சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணுமே இல்லை. பத்தொன்பதுல பெருசா எதுவுமே கிடையாது. ஆனா இந்த தடவை அதுவும் போனதுக்கு அப்புறம் எதையாச்சும் எங்களுக்குள்ள எடுத்து சாதிச்சிடலாம் அப்படின்னு தான் நினைச்சாங்க. பட் ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டி டப்புன்னு எடுத்து கழட்டிக்கிட்டு அடி அடி அடிச்சிச்சு. அவங்களாலதான் இத்தனை நாள் நீ உள்ளுக்குள்ள ஒண்டிக்கிட்டு இருந்த, உனக்குன்னு சொல்லி ஊருக்குள்ள ஒண்ணுமே கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்ததுதான் இருக்கு, அதைத்தான் அவங்க கலர் கலரா உனக்கு படம் போட்டு காமிச்சு உன்னை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு மேல இருக்கிறவங்களுக்கு கிரவுண்ட் ரிப்போர்ட்டு பல்லார் பல்லார்னு அரைஞ்சு சொல்லியிருக்கு. இதை ஏற்கனவே இங்க இருக்கிற பெருசுங்கெல்லாம் எடுத்து சொன்னுச்சு. பெருசுங்கெல்லாம் எப்படி ரொம்ப நாள் இங்க இருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் கிடையாது. ஆனா வேற வழி இல்லை, வாயை வச்சுட்டு பேசாம இருக்கணும். எங்க திறக்க கூட விடுறதுக்கு தான் வழியே இல்லையே. அவங்கவுங்க இடையில வந்து எதையாச்சும் பேச ஆரம்பிச்சு திடீர்னு கொஞ்சம் லைட் அந்த லைட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பட்டுன்னு அண்ணே பீஸை பிடுங்கி அந்த லைட்டை அவர் பக்கமா திருப்பிடுவார். அங்க வெளியில வர்றது ஒரு வேலையும் கிடையாது. அதனால யாரும் எதுவும் பேசாம என்ன பண்ணாலும் அவங்க நம்ம மேல இருக்கிறவங்க நம்ம பேச்ச கேட்க போறது கிடையாது. ஏன்னா எங்கே இங்கேயுமே நம்மளை எவனும் காட்ட போறதும் கிடையாது, காட்டுறதுக்கு அவங்க விடுறதுக்கு தயாரா கிடையாது. அதனால இருக்கட்டும், டைம் வரட்டும் பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்தாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே ஏகப்பட்ட பேர் அந்த சைட்லயும் சரி இந்த சைட்லயும் சரி பேசுறதுக்கு பண்றதுக்கு ஏதாச்சும் வந்து உருப்படியா இருக்கணும், ரெண்டும் ஏதாச்சும் வந்து ஒரு நிலைமையில இருக்கணும், ரெண்டும் கட்டானா இருக்கக்கூடாதுன்னா ரெண்டும் ஒன்னா ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் இந்த சைடும் பேசினாங்க, இந்த சைடும் பேசினாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கண்டிஷன் தான். இங்க பாருங்க, இங்கனுக்குள்ள அவர் உட்கார்ந்துருக்காப்புல, இல்லாத பேச்செல்லாம் எங்கால பேசிட்டாரு. இனிமேல் அவர் கூட ஒன்னா கை கோத்து தோல்ல கை போட்டு ஓட்டு கேட்கறதுக்கு போனோம்னா நாங்க உப்பு போட்டு திங்கிற மாதிரி எங்களை நாக்க புடிங்கிற மாதிரி கேட்பாங்க. கே அதை எங்க ஆளுகளே கேட்பாங்க. வெளி கட்சிக்காரெல்லாம் எதுவும் பேச மாட்டான், அவன் எப்பயும் போல பேசிட்டு போயிடுவான். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிறவங்கள இவங்க கூட இந்த மானங்கட்ட பொழப்பு பொழைக்கிறதுக்கு பேசாம வேற கட்சிக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்ற ஒரு கா டாக்கெல்லாம் ஏற்கனவே வந்துருச்சு சேர்ந்தா. அதனால அது இருக்கிறவர் இது வரைக்குமே வந்து எங்க ஆளு உங்க ஐயாவை பத்தி எதுவுமே பேசுறதில்ல, இவரை பத்தி தான் எல்லாத்தையும் பேசியிருந்தார். இந்த சில்லு வண்டு காதுக்குள்ள வந்து கத்து கத்தி ரத்தமே வந்துருச்சு. அதனால இது இருக்கிற வரைக்கும் நம்மால எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள அரசப்படுத்த இப்ப அந்த பாலத்தை தான் கேட்கிறாங்க. அதான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ காசை கொடு நான் கேஸை வாபஸ் வாங்குறேன்னு. இவங்க என்ன சொல்றாங்க, நீ கேஸை வாபஸ் வாங்க நான் காசை கொடுக்குறேன். அதான் அந்த கூட்டணி பேச்சுக்காக அவரை தூக்கு நான் உனக்கு உள்ள ஆதரவு தாரேன், அதான் கூட்டணியை வச்சுக்குவோம். இவங்க என்ன சொல்றாங்க, முதல்ல கூட்டணியை வையா அதுக்கப்புறம் நம்ம தூக்கிக்குவோம். ஐயா எடப்பாடியாரு அவர் இருக்கிற வரைக்கும், annamalai இருக்கிற வரைக்கும் அதிமுக எக்காரணத்தை முத கொண்டு சேராது. அதாவது அதிமுக பாஜக கூட சேராதுன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்ல, இப்பயும் சொல்ற, இந்த சட்டமன்ற தொகுதியில வேற வழியே கிடையாது, எப்படியாச்சும் உள்ள பூந்து எதையாச்சும் நம்ம எடுக்கணும், ஓரளவுக்கு அங்கங்கே இருக்கணும். இவங்களுக்கு இல்ல, அதிமுகவுக்கு இல்ல, பாஜக உள்ளுக்குள்ள இப்ப இருக்கிற அந்த நாளும் போச்சுன்னா என்ன பண்றது? ஒண்ணுமே இல்லைன்னா அதுக்கப்புறம் அது ரொம்ப கேவலமா போயிடும் இல்லையா? ஐயா ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல அப்படின்றது வேற, இருந்த சீட்டும் போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் போற வரவெல்லாம் காரியில துப்புவேன், இங்க மட்டுமா துப்புவேன், இந்தியாவில இருக்க எல்லா ஸ்டேட்லயும் துப்புவேன். ரெண்டாவது இதை காமிச்சு இங்க பாத்தீங்களா இந்த அறிவு ஏன் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்டேட்லையும் கேட்கவும் ஆரம்பிப்பான். அதுக்கு தான் அடி போட்டு இப்போ ஒட்டு மொத்தமா பழனிசாமியை உள்ள இழுக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் வேலையை பார்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் பார்க்குறாங்க, வேற எதுவுமே கிடையாது. இதை எப்படி பார்க்குறாங்கன்னா இப்படி பார்ப்பாங்க, இல்லாட்டி இப்படி பார்ப்பாங்க, இழுத்துட்டு போயிடுவேன். அதான் பழைய ஃபைல்ஸ் எல்லாம் தூசி தட்டுறதா ஒரு கேள்வி. நேரடியாகவே சொல்லிடுங்க, ஆதரவு கொடுத்தா ஆளுக்கு நாங்க பாதுகாப்பு, இல்ல ஒட்டு மொத்தமா கும் மொத்த கும்பலுக்குமே ஆப்பு. எல்லாரும் ஒரு பையில மட்டும் நோண்ட மாட்டோம், அத்தனை பையிலையும் நோண்டுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுக்கே நேரம் சரியா இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமா அத்தனை பேரும் ஒன்னொன்னா வரும் நம்ம கிட்ட, தனியாக உட்கார்ந்துருக்க மாதிரி ஆயிப்போம். இது எல்லாமே அவங்களுக்குள்ள சொல்லி அனுப்பிச்சதை நேரடியாக ஐயாவுக்கு போய் சேர வேண்டிய தகவல்கள். ஐயாவுக்கு போய் சேர வேண்டிய தகவல் இருந்தாலும் ஏற்கனவே இங்கே தான் சொல்லியிருக்காரு. எங்க வந்து யாராச்சும் ஒருத்தர் இந்த மாதிரி பேசி இடையில ஒரு சமாதானத்தை பண்ணிடணும். மணி எங்க இருக்காங்களே, மணி எங்க அண்ணன் பேசினா அப்படியே பொதுக்கூட்டத்துல அந்த மணி எங்கிட்ட போயிட்டு நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா எதுக்கு இருந்துக்க. ஆக மொத்தம் அவர் அவரே பயப்படுறாரு. இப்ப அங்க உள்ள உட்கார்ந்து ஐயோ போனா என்னைய ஒரு மாதிரி பாக்குறாரு அவரு, ஏதோ நான் தான் வந்து சதி பண்ணி எல்லாத்தையும் செய்யற மாதிரி. உங்களுக்கு நான் ஒத்துழைக்கிறேன், அதெல்லாம் இல்லை இல்லை சொல்லல, ஆனா ஒத்துழைச்சா எனக்கு அங்கேருந்து உதச்சி வெளில அமுச்சிருவாங்க போலயே, இருக்கிறதையும் அனுப்பிச்சு விட்டு என்னை எங்கே போக சொல்லு அப்படின்ற மாதிரி தான். எதுவாக இருந்தாலும் இனிமேல் நீங்களே நேரடியா பேசிக்கங்க அப்படின்னு அவங்க அத்தனை பேர். இப்ப ஐயா வந்து தலையசைக்கிறதுல மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அது ஓகேயா ஓகே இல்லையா, ஒருவேளை ஐயா வாயிலேருந்து ஓகேப்பா நான் கூட்டணி ஒத்துக்கிறேன், ஆனா இனிமே எக்காந்த முறை இங்கன்னு இல்லை, அது எங்கேயுமே பாஸ் ஆக கூட இருக்கக்கூடாது, அதுக்கு சம்மதம்னா சொல்லுங்க நான் வரேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா போதும், உடனே ஓடி வந்து அண்ணன் இறங்குறதுக்குள்ள எல்லா வேலையும் பார்த்து சீரும் சிறப்புமா முடிச்சிருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஐயா எடப்பாடியார் என்ன சொல்லி நம்மளெல்லாம் ஏமாத்துவாரு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் பார்க்கணுமா இல்லையா? ஆனா அதையும் ஒரே வார்த்தையா சொல்லிடுவாரு, உங்களுக்கு வேண்டியது இது ராசதந்திரம், நமக்கு வேணுன்றது நம்ம கேட்டு வாங்குறப்ப அவங்களுக்குள்ள நமக்கு இவங்களுக்குள்ள இருக்கிறாங்களே அவங்களால முடியாது, நான் உங்களுக்கு வாங்கி தரேன். ஆனா அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியாது, முதல்ல கூட்டணி சேர்றேன்பாங்க, அமைச்சரவையில இடம் கொடுக்குறேன்பாங்க, அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமா ஆள் இல்லாத கிரவுண்டா காலி பண்ணிடுவாங்க எத்தனை கட்சி. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு தான் அதுவும் ஒரு சைடில் ஐயாவுக்கு ஓடிட்டு தான் இருக்கு. பட் இருந்தாலும் இவங்க கூட டிராவல் பண்ணணுமா வேணாமா, அந்த கூட்டணி வேணுமா வேணாமா, செட் ஆகுமா ஆகாதா, ஒருவேளை மேலேருந்து அந்த ஃபைல் எல்லாம் தூசி தட்டினா அதுலேருந்து நம்ம எப்படி மாஸ்கை போட்டு எஸ்கேப் ஆகுறது, அதையெல்லாம் உட்காந்து பிளான் பண்ணிட்டு இருக்காராம். எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல முடிவாக எடுப்பாருன்னு நினைக்கிறோம். பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஐயா ஒத்துக்குவாரா ஒத்துக்க மாட்டாரா? புத்திசாலித்தனமா இருப்பாரா இல்லை ஒருவேளை மறுபடியும் ஆஹ் இல்லை நாட்டுக்காக, கூட்டணி தர்மத்துக்காக, மக்களுக்காக, கட்சிக்காகன்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட கதை இழந்து விடுவாரா? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க சொல்லலாம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.